நேற்று நடந்த பிரச்சனையில் அவளுடைய குடும்பத்தினர் யாரும் அவளுக்கு ஆதரவாக நிற்காததால் சந்தனா அவர்களை வெறுத்திருந்தாள். நேற்று டீலிங் கேன்சல் ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு மீட்டிங் நார்மலாக இருக்காது. அப்படின்னா இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணுமே. யோசித்த ஹரீஷ் ஃபோனை எடுத்து ராகவிற்கு மெசேஜ் அனுப்பினான். ராகவ், நீ எங்கே இருக்க? நம்ம பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீ உடனே ஏஜே கம்பெனிக்கு கிளம்பி வா என்று அதில் இருந்தது. நீ உள்ளே வராமல் இங்கேயே இருக்கிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன் ஹரி. அவங்க எல்லாரும் உன் மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. சந்தனா அவனிடம் கிசுகிசுத்தாள். இப்போ மட்டும் நான் கூட உள்ளே வரலன்னா அவங்க மொத்த பழியையும் தூக்கி உன் மேலே போட்டுருவாங்க சொன்ன ஹரிஷ் சந்தனாவின் கைகளை பிடித்து ஆறுதலாக தட்டி கொடுத்தான். பரவாயில்ல பேபி, அவங்க இந்த மாதிரி என்னை அவமானப்படுத்துறதுன்னு புதுசா? அது எனக்கு பழகிருச்சு. பட் உன்னை யாரும் எதுவும் சொல்ல நான் அலோவ் பண்ண மாட்டேன். அதுக்காக தான் நான் உன் கூட வரேன் என்று அவன் சொன்னதை கேட்டதும் சந்தனாவிற்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. அவர்கள் இருவரும் அந்த மீட்டிங் ஹாலுக்குள் நுழைந்தவுடன் கார்த்திக் உட்கார்ந்திருந்த சேரிலிருந்து குதித்து எழுந்தான். டேய், என்ன நெஞ்செழுத்தம் இருந்தா நீ இங்கே வந்திருப்ப. நீ மட்டும் இல்லைனா நேத்தே எங்களோட ஷேர்ஸை வித்திருப்போம். எங்களோட எல்லா பிரச்சனையும் தீர்ந்திருக்கும் என்று அவன் ஹரிஷை பார்த்து கத்தினான். நேற்று உன் ஃப்ரெண்டை போலீஸ் கூட்டிட்டு போனதை நீ பார்க்கலையா? ஏன்னா சண்டையை முதல்ல ஆரம்பிச்சது அவன்தான். அப்படி இருக்கும்போது இதில் என்னோட தப்பு என்ன இருக்கு? ஹரீஷும் பதிலுக்கு கேட்டான். நேற்று நீயும் உன்னோட ஹஸ்பண்டும் பண்ண வேலையால் எங்களோட எந்த ஷேர்ஸையும் விற்க முடியாமல் போச்சு. இப்போ நம்ம குடும்பம் எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குன்னு உனக்கே தெரியும்ல. இதுக்கு என்ன பதில் சொல்ல போற சந்திரா? கார்த்திக் சந்தனாவின் பக்கம் லைட்டை திருப்பினான். இதில் நான் என்ன பண்ண முடியும்? சந்தனாவும் எரிச்சலுடன் கேட்டாள். நீங்கள் ரெண்டு பேரும் போய் அந்த விஜேந்தர் சிங் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நம்ம கம்பெனியோட ஷேர்ஸை வாங்க வைக்கணும். அப்படி இல்லாட்டி இங்கே நடக்கிறதே வேற. கார்த்திக் சொல்ல ஹரீஷின் கை முஷ்டி இறுகியது. எங்க நீ சொன்னதை திரும்ப சொல்லு? ஹரீஷ் ஆவேசத்துடன் கேட்க கார்த்திக் அப்படியே பின்வாங்கினான். நேற்று விஜேந்தர் சிங் வாங்கிய அடியை அவனும் பார்த்து கொண்டுதானே இருந்தான். போது நிறுத்துங்க. வழக்கம் போல எல்லாம் முடிந்த பிறகு கடைசியாக அனுராதா பாட்டி கோபமாக எழுந்தார். கார்த்திக் சொல்றதுல என்ன தப்பு சந்தனா? முதல்ல உன்னோட அப்பா எங்களை பிரச்சனையில் மாட்டி விட்டான். அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு கார்த்திக் ஒரு வழியை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தா நீயும் உன் உதவாத ஹஸ்பண்டும் அதை கெடுத்து விட்டுட்டீங்க. அதனால நீங்க ரெண்டு பேரும் கார்த்திக் சொல்றதை செஞ்சுதான் ஆகணும். அந்த விஜேந்தர் கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்மளோட ஷேர்ஸை விற்க ஏற்பாடு பண்ணணும். இது என்னோட ஆர்டர். அனுராதா சொல்லி முடிக்க ஹரீஷ் சத்தமாக சிரித்தான். ஏன் சிரிக்கிற? அனுராதா அவனிடம் ஆத்திரத்துடன் கேட்டார். என்னதான் இந்த வீட்டு ஆளே இல்லைன்னு சொல்லுவீங்க, அப்புறம் எனக்கு எப்படி நீங்க ஆர்டர் போட முடியும்? நீங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்ச முட்டாள்தனத்துக்கு இப்போ என் ஒய்ஃப் மேலேயே பழி போடுறீங்க. உங்க எல்லாரோட பேராசையால தான் இத்தனையும் நடந்துச்சு. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு மாளவிகாவும் நானும் எவ்வளவோ எடுத்து சொன்னோம். நீங்க யாராச்சும் அதை காது கொடுத்து கேட்டீங்களா? கஷ்டப்படாம ஈஸியா வர பணத்து மேல அவ்வளோ பேராசை இல்ல? அப்படின்னா அதுக்கான தண்டனையும் அனுபவிச்சுதான் ஆகணும் என்று ஹரீஷ் கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களை சாட்டையால் அடித்தது போல இருந்தது. இருந்தாலும் அதை ஒத்துக்கொள்ளதான் யாரும் தயாராக இல்லை. பாட்டி, நான் ஒன்று சொல்லட்டுமா? உண்மையிலேயே ஒரு குடும்பத்தோட தலைவராக இருக்கிறதுக்கு தேவையான அடிப்படை தகுதியே உங்ககிட்ட இல்லை.
எப்பவும் உங்கள் தராசோட பக்கம் ஒன் சைடாக தான் இறங்கியிருக்கு, ஹரிஷ் நேருக்கு நேராக சொல்ல அனுராதா கோபத்தில் கொந்தளித்தார். முதல்ல இங்கிருந்து வெளியே போடா, யாராவது இவனை தூக்கி வெளியே போடுங்க, இப்பவே இந்த நிமிஷமே, ஆக்ரோஷத்துடன் கத்தினார் அவர். அதையும் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், ஹரிஷ் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் அமைதியாக சொன்னான். நேற்று நடந்த அந்த சண்டையை பார்த்த யாருக்குத்தான் அவன் மீது கை வைக்க துணிச்சல் வரும்? நிலைமை கண்ட்ரோலை மீறி போவதை பார்த்த சந்தனா ஹரீஷின் கையை பிடித்து இழுத்தாள். போதும் ஹரி, இதுக்கு மேலே வேற எதுவும் சொல்லாத, பாட்டி ஏற்கனவே ரொம்ப கோபமா இருக்காங்க என்று மெதுவான குரலில் சொன்னாள். நீ ஒன்றும் கவலைப்படாத சந்தனா, இவங்க எல்லாருமே உன்கிட்ட வந்து நிற்கிற நாள் வரும். அவளுடைய தோளில் கை போட்ட ஹரிஷ் அங்கிருந்தவர்களை பார்த்து கொண்டே சவால் விடுவது போல சொன்னான். அதை கேட்ட ஃபேமிலி மெம்பர்ஸ், என்ன அர்த்தத்தில் இதை சொல்றான் இவன், நாம போய் சந்தனா கிட்ட கெஞ்சிக்கிட்டு நிப்போமா, இது நம்புற மாதிரியா இருக்கு என்று தங்களுக்குள் பேசத் தொடங்கினர். அனுராதா பாட்டி ஹரீஷும் சந்தனாவும் இருக்கும் நெருக்கத்தை பார்த்து அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் தீவிரமாக நேசிப்பதை புரிந்து கொண்டார். அவர் மீண்டும் ஏதோ சொல்ல வர அப்போது அங்கே வந்த ஸ்டாஃப் ஒருவர், ஹலோ மேடம், ஹரா கம்பெனியிலிருந்து மிஸ்டர் ராகவ் உங்களை பார்க்க வந்திருக்காங்க என்று சொன்னார். உடனே பாட்டியிடம் ஒரு பரபரப்பு வந்தது. அவர் சேரில் இருந்து எழுந்து நிற்க தனது அசிஸ்டன்ட்களுடன் ராகவ் கெத்தாக உள்ளே நுழைந்தார். உங்களை மறுபடியும் டிஸ்டர்ப் பண்றதுக்கு சாரி, நான் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா வந்தேன், ராகவ் சின்ன சிரிப்புடன் சொன்னான். நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வரலாம் மிஸ்டர் ராகவ், உங்களுக்கு அதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு, அனுராதா பாட்டி பணிவாக பதில் சொன்னார். சாரி, எனக்கு நேரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன். சந்தனா இன்னைக்கு இங்கே வந்திருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க முடியுமா? நான் அவங்க கிட்ட பேசுறதுக்காக தான் வந்தேன், முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் ராகவ் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு அங்கிருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் முகத்தில் ஈ ஆடவில்லை. இவரதுக்கு சம்பந்தமே இல்லாமல் சந்தனாவை தேடுறாரு, அவர்களுக்குள் கேள்வி எழுந்தது. அவர்கள் யாரும் பதில் சொல்வதற்கு முன்பாகவே ராகவ் சந்தனாவை பார்த்து விட்டான். சேரிலிருந்து எழுந்து அவள் அருகில் சென்றவன், ஆய் சந்தனா, நான் ராகவ், ஃபைனலாக உங்களை சந்திச்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சிஸ்டர் என்று கை நீட்டினான். திகைப்புடன் அவனை பார்த்த சந்தனாவும் மரியாதை நிமித்தமாக அவனுடன் கை குலுக்கினாள். அவங்க சொன்னதெல்லாம் சரிதான், உண்மையிலே நீங்கள் ரொம்ப அழகாக தான் இருக்கீங்க சிஸ்டர் என்றான் ராகவ். அங்கே என்ன நடக்கிறது என்பது யாருக்கும் எதுவும் புரியவில்லை. இந்த ராகவ் ஏன் சந்தனா கிட்ட இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்கிறாரு? அவர்கள் குழப்பத்துடன் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆனால் இதெல்லாம் வெறும் ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சரே இருக்கிறது என்பது போல ராகவ் சொன்ன அடுத்த விஷயம் அங்கிருந்தவர்களின் தலையில் பெரிய இடியை தூக்கி போட்டது. எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டான பிஸ்னஸ் ஒர்க்ஸ் இருக்கிறதுனால நான் உடனே சென்னையிலிருந்து கிளம்ப வேண்டியிருக்கு. அதனால் ஏஜி கம்பெனியோட ஷேர்ஸை உங்கள் பேரில் மாற்றலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் சந்தனா. இனிமேல் அந்த கம்பெனியோட சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேர் உங்கள் பேரில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் அதை நல்லபடியாக நடத்தி என் நம்பிக்கையை காப்பாற்றி கொடுக்கணும் என்ற ராகவ் தன்னுடைய அசிஸ்டன்ட்களை திரும்பி பார்த்தான். அவர்கள் ரெடியாக வைத்திருந்த டாக்குமெண்ட்ஸையும் பேனாவையும் சந்தனாவிடம் நீட்டினர். இப்போது சலசலவென்று பேசிக்கொண்டே இருக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பேசுவதென்று தெரியாமல் வாயடைத்து போய் நின்றிருந்தனர். அங்கு நடப்பதையெல்லாம் பார்த்து ஒரு கணம் திகைத்த அனுராத பாட்டி அடுத்த நொடி சந்தோஷப்பட்டார். அவர்களின் கம்பெனி ஷேர்ஸ் சந்தனாவின் பெயருக்கு மாற்றப்படும் பொழுது அதை அவர்களால் ஈஸியாக திரும்பி வாங்க முடியும் என்பதை நினைத்து அவரின் முகம் பிரகாசித்தது. இந்த ராகவ் ஏன் இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவெடுத்தான்? ஷேர்ஸை சந்தனா கிட்ட கொடுத்தா அது ஏஜே ஃபேமிலி கிட்டேயே எல்லா ஷேர்ஸையும் திருப்பி கொடுக்குற மாதிரி தானே நினைத்த அனுராதாவிற்கு அவ்வளவு நேரம் இருந்த கோபம் மாறி உள்ளுக்குள் சந்தோஷம் பொங்கி வந்தது. சிஸ்டர், அப்புறம் நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியாகணும். இந்த ஷேர்ஸோட வேல்யூ ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ். நான் உங்களை நம்புறதால மட்டும்தான் இது எல்லாத்தையும் உங்களுக்கு மாற்றினேன். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ராகவ் கூற சந்தனா திகைப்பு மாறாமல் அவனை பார்த்தாள். நான் கண்டிப்பாக உங்களோட நம்பிக்கையை காப்பாற்றுவேன் சார், பதட்டமாக பதில் சொன்ன அவள், ஆனால் நான் இன்றைக்கி தான் உங்களை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். நீங்கள் என்னை சிஸ்டர்னு கூப்பிடுறீங்க, அப்புறம் என்னை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை ஈஸியாக தூக்கி கொடுக்குறீங்க, அதுதான் ஏன்னு புரியல என்று கேட்டாள். உடனே ராகவின் முகத்தில் ஒரு பெரிய சிரிப்பு மலர்ந்தது. சந்தனாவின் கேள்விக்கு உடனே பதில் சொல்லாமல் அவன் ஹரீஷை நோக்கி நடந்தான். அதுக்கான ரீசன் என்னன்னா, நீங்கள் ஹரீஷோட ஒய்ஃப், அப்புறம் எப்படி உங்களை நம்பாமல் இருப்பேன்? ராகவ் வெளிப்படையாக சொன்னான். ஹரீஷ், இவங்க தான் உன்னோட ஒய்ஃப்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் போன தடவை இங்கே வந்தப்பவே எல்லா ஷேர்ஸையும் அவங்களுக்கு மாற்றி விட்டுருப்பேன் என்று சொல்லிக்கொண்டே ஹரீஷின் வயிற்றில் செல்லமாக குத்தினான் ராகவ். நீ தான் எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓடிக்கிட்டு இருந்த, மூச்சு விடக்கூட உனக்கு நேரம் இல்லை. அதனால தான் என்னாலையும் சந்தனாவை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க முடியல. ஹரீஷும் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னான். அப்பொழுது ராகவின் அசிஸ்டன்ட் அவனுடைய காதில் ஏதோ சொல்ல, ஓகே ஹரீஷ், நான் நைட்டு உங்கள் கூட டின்னர் சாப்பிட்லான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு. நான் உடனே நியூயார்க் போய் ஆகணும். ஸோ இப்போ கிளம்புறேன், பாய் என்று சொல்லியபடி அவன் ஹரீஷை கட்டி பிடித்தான். பதிலுக்கு ஹரீஷும் okay, have a safe trip my friend என்று கூறி வழி அனுப்பி வைத்தான். ராகவ் விடைபெற்று வெளியே சென்ற பிறகும் ஏஜே ஃபேமிலி சுயநினைவுக்கு வர ரொம்ப நேரம் பிடித்தது. அவர்கள் அதிர்ச்சியுடனும் பயத்துடனும் ஹரீஷை பார்த்தனர். இவனுக்கு இன்னும் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க? இத்தனை நாளாக இதெல்லாம் எப்படி நமக்கு தெரியாமல் போச்சு? தீபக், ஐரா, ஏசிபி கயல், இப்போ இந்த ராகவ், எல்லாருமே பவர்ஃபுல்லான பிளேஸில் இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் எப்படி போயும் போயும் இவன் கூட ஃப்ரெண்டாக இருக்காங்க? என்னடா நடக்குதுங்க, ஒன்றுமே புரியலையே. எவ்வளவுதான் மண்டையை உடைத்தாலும் அதற்கான பதிலை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஹரி, மிஸ்டர் ராகவ் உன்னோட ஃப்ரெண்டா? சந்தனா தான் முதலில் ஹரீஷிடம் கேட்டாள். ஆமா சந்தனா, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தலையாட்டிய ஹரீஷ், சந்தனா, ஒரு வழியாக இந்த ஷேர்ஸ் பிரச்சனை தீர்ந்துச்சு.
இப்போ நான் போய் என்னோட ஓனர் சொன்ன ஒர்க்ஸை பார்க்கணும். நீ டாக்ஸி புக் பண்ணி வீட்டுக்கு போயிடு. நம்ம ஈவினிங் வீட்டில் மீட் பண்ணலாம். அவள் தூண்டி துருவி கேட்பதற்கு முன்பாக அங்கிருந்து எஸ்கேப் ஆனான். கார்த்திகால் சந்தனாவை நேராக பார்க்கவே முடியவில்லை. அவர்கள் ஃபேமிலி பிஸ்னஸின் அறுபது பர்சன்ட் ஷேர்ஸ் சந்தனாவின் வசம் வரும் என்று அவர்கள் யாருமே எதிர்பார்க்கவில்லை. இந்த ஷேர்ஸ் கம்பெனியில் அனுராதா பாட்டியை விட சந்தனாவை முக்கியமான ஆளாக மாற்றியிருந்தது. அது அனுராதாவை தொந்தரவு செய்ய அவர் சந்தனாவை கவலையுடன் பார்த்தார். இந்த சிச்சுவேஷனில் என்ன பேசுவதென்றே அவருக்கு தெரியவில்லை. அப்போது சந்தனாவின் போனில் மெசேஜ் வந்த சத்தம் கேட்க அதை ஓபன் செய்து பார்த்தாள். இந்த ஷேர்ஸ் உனக்கு கிடைச்சிருக்க ரொம்ப பெரிய ட்ரம்ப் கார்டு, அதை கெட்டியா பிடிச்சுக்கோ, என்ன நடந்தாலும் யாருக்கும் அதை மாற்றி கொடுத்துறாத என்று ஹரீஷ் தான் மெசேஜ் அனுப்பியிருந்தான். ஆனால் இப்போது இருக்கும் சந்தனாவிற்கு அதை யாரும் சொல்லவே தேவையில்லை. இந்த கொஞ்ச நாட்களாக நடந்த நிகழ்வுகளால் அவளுக்கு அவளின் ஃபேமிலி மெம்பர்ஸின் மீது வெறுப்பு தான் வந்திருந்தது. அவள் இப்போது முழுமையாக ஹரீஷின் மனைவியாக, தன் ஃபேமிலி இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் சுயமாக முடிவெடுக்கும் பெண்ணாக மாறியிருந்தாள். அங்கிருந்து கிளம்பிய ஹரீஷ் நேராக தியானா மீடியாவிற்கு வந்தான். அவன் நேராக ஆஃபீஸ் ரூமிற்குள் சென்று அமர்ந்தபோது அவனுடைய பிரைவேட் போனிற்கு ஒரு கால் வந்தது. ஹலோ, இது மிஸ்டர் ஹரீஷா என்றது ஒரு அமைதியான குரல். ஆமாம், நான் ஹரீஷ் தான் பேசுகிறேன். நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹரீஷ் குழப்பத்துடன் கேட்டான். ஏனென்றால் அவனுடைய இந்த பிரைவேட் நம்பர் ரொம்ப குறைவான நபர்களுக்குத்தான் தெரியும். ஹலோ ஹரீஷ், என்னோட பேர் கௌதம். ஆண்டனி தான் உங்களோட நம்பர் கொடுத்தான் என்று அந்த நபர் சொன்னான். ஆண்டனி என்ற பெயர் சொன்னவுடனே அந்த புதியவனுக்கு என்ன வேண்டும் என்பது ஹரீஷுக்கு புரிந்துவிட்டது. என்னோட ஹெர்பல் டேப்லெட் உங்களுக்கு வேணுமா என்று ஹரீஷ் நேரடியாக விஷயத்துக்கு வந்தான். ஆமா ஹரீஷ், உங்களோட டேப்லெட் ஒரு மிராக்கிள் மாதிரி இருந்ததா ஆண்டனி சொன்னான். அதனால நீங்க ரேட்டை மட்டும் சொல்லுங்க, நான் கண்டிப்பா பேரெல்லாம் பேச மாட்டேன், கௌதம் வெளிப்படையாக கூறினார். என்னது, நீங்க என்கிட்ட பேரம் பேச போறது இல்லையா? ஆச்சரியத்துடன் கேட்ட ஹரீஷ், நிஜமாவே இந்த தடவை நம்ம கிட்ட ஒரு திமிங்கலம் தான் வந்து மாட்டியிருக்கும் போலயே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். இப்போது ஹரீஷின் முகத்தில் ஒரு சிரிப்பு வந்து அமர, சி மிஸ்டர் கௌதம், நீங்கள் இந்த விஷயத்தில் உண்மையாகவே ரொம்ப சீரியஸாக இருந்தால் நாளைக்கு இதே நேரத்துக்கு எனக்கு கால் பண்ணுங்க. அப்புறம் ஆண்டனி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து அந்த டேப்லெட்டை வாங்கிட்டாரு, உங்களுக்கும் அந்த ரேட் ஓகேவா இருக்குமா? ஹரீஷ் சந்தேகத்துடன் கேட்டான். ஃபைவ் லேக்ஸ் பிரச்சனை இல்லை, எனக்கு ஓகே தான். ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் கௌதம் சந்தோஷத்துடன் ஒத்துக்கொண்டான். போனை கட் பண்ணிய பிறகு ஹரீஷுக்குத்தான் வருத்தமாக இருந்தது. ஃபைவ் லேக்ஸுக்கு அந்த கௌதம் உடனே ஓகே சொல்லிட்டான். அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணணும் என்று முடிவெடுத்தான். அப்போது கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்த நிக்கிதா, பாஸ் உங்களை பார்க்கறதுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க என்று கூறினாள். என்ன பார்க்கறதுக்கு கெஸ்டா? சரி, அவங்கள உள்ள அனுப்புங்க. அவன் சொல்லி முடிப்பதற்குள் உள்ளே வந்த கெஸ்டை பார்த்து ஹரீஷ் அப்படியே திகைத்து போனான். சேரில் இருந்து துள்ளி எழுந்து அவர்களை நோக்கி ஓடிய ஹரீஷ், நீங்களா என்று ஆச்சரியத்துடன் கேட்ட ஹரீஷ் அவர்களை பார்த்ததில் ரொம்ப உற்சாகமாக இருந்தார். அவர்களை கட்டி பிடித்து வரவேற்றவன், ப்ளீஸ் உள்ள வந்து உட்காருங்க என்றான்.
இந்த காட்சியை பார்த்த நிக்கிதா அமைதியாக ஆபீஸ் ரூம் கதவை சாத்திவிட்டு அங்கிருந்து வெளியேறினாள். தியானா மீடியாவை உன் பொறுப்பில் விட்டுட்டதா ஆனந்த் சொன்னான். அதான் என்னன்னு பார்க்கலான்னு நாங்கள் வந்தோம், ஹரிஷின் அப்பா கதிர் மகிழ்ச்சியுடன் கூறினார். ஹரிஷ் அதற்கு பதில் சொல்வதற்கு முன்னால், ஹரிஷ் உண்மையிலேயே நீதான் தியானா மீடியாவோட சிஇஓவா? அவனுடைய அம்மா ரேவதி குறுக்கிட்டு கேட்டார். அவருடைய கண்களில் ஆர்வம் தெரிந்தது. ஆமாம்மா, நான் நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ்க்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணனா, அதுக்கு பதிலாக சித்தப்பா இந்த கம்பெனியை என் பொறுப்புலேயே விட்டுட்டாரு, சாதாரணமாக சொன்ன ஹரிஷ், அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்தது ஒரு வகையில் நல்லது தான். இனிமேல் நீங்கள் ஊருக்கு போக வேண்டாம், என் கூட சென்னையிலேயே தங்கிருங்க. எஸ்ஆர் டவர்ஸில் நான் ஒரு பெரிய ஃப்ளாட் வாங்கியிருக்கேன், அங்கே நம்ம எல்லாருக்கும் நல்லாவே இடம் இருக்குது என்றான். இதை சொல்லும்போது ஹரிஷின் குரலில் குதூகலம் தெரிந்தது. ஹரிஷ் அந்த குடும்பத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு கதிரும் ரேவதியும் அந்த வீட்டில் இருக்க பிடிக்காமல் தங்களின் சொந்த ஊருக்கு போய் அங்கிருந்த வீட்டில் தங்கிக் கொண்டனர். ஹரிஷே அவர்களை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேல் ஆகியிருந்தது. ஹரிஷ் அவர்களையும் சென்னையிலேயே தங்கச் சொன்னவுடன் கதிரும் ரேவதியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். இந்த ஐடியா நல்லா தான் இருக்கு, பட் அதை பற்றி அப்புறமா யோசிச்சு முடிவு எடுத்துக்கலாம் என்று கதிர் கூறினார். ஹரிஷ், இப்போ நாங்கள் வந்த விஷயமே வேற. ஆக்சுவலாக அது ஒரு குட் நியூஸ். நம்ம மனோக்கு இந்த வீக்கில் கல்யாணம், நியூயார்க்கில் இருக்கிற நம்ம பேலஸ்லேயே வச்சுட்டாங்க. ரேவதி உற்சாகமாக சொல்லி கொண்டு இருக்கும்போதே ஹரிஷுக்கு ஃபோன் வந்தது. டிஸ்பிளேவில் அவனுடைய சித்தப்பா ஆனந்தின் பெயர் தெரிய அட்டன் செய்து காதில் வைத்தான். ஹாய் ஹரிஷ், இந்த வீக் நீ ஃப்ரீயா? மறுமுனையில் ஆனந்த் கேட்டார். ஃப்ரீ தான் சித்தப்பா, என்ன விஷயம்? ஹரிஷ் தெரியாதது போல கேட்டான். இந்த வீக்கில் நம்ம மனோவுக்கு கல்யாணம், அதனால உன்னை நம்ம வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடலான்னு தான் கால் பண்ணேன். நான் மட்டும் சொன்னா நீ வரமாட்டேன்னு தெரியும், இரு உன் தாத்தா கிட்ட கொடுக்குறேன் சொன்ன ஆனந்த் ஃபோனை அவருடைய அப்பாவிடம் கொடுத்தார். ஹரீஷ், நீ நாளைக்கு கண்டிப்பா வரணும். நான் தான் உன்னை வீட்டு விட்டு போன்னு சொன்னேன். இப்போ நானே உன்னை மனசார கூப்பிடுறேன், நீ திரும்ப வருவியா? சண்முகத்தின் குரல் ஏக்கத்துடன் கேட்டது. ஒரு கணம் தயங்கிய ஹரீஷ், கண்டிப்பா தாத்தா, மனோ கல்யாணத்துக்கு நான் இல்லாமையா என்று மறைமுகமாக சம்மதம் தெரிவித்தான். அதன் பிறகு சில நிமிடங்கள் பேசிய அவனுடைய தாத்தாவின் குரல் வழக்கத்தை விட உற்சாகமாக இருந்தது. போனை வைத்த ஹரிஷின் முகத்தில் தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரிய, என்ன உன் தாத்தா நம்ம வீட்டுக்கு திரும்ப வர சொல்லி கூப்பிட்டாரா? கதிர் சிரித்து கொண்டே கேட்டார். ஆமா, அவரே தான். நாளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் கல்யாணத்துக்கு போக போகிறோம், ஹரிஷ் சந்தோஷமாக சொன்னான். ராஜேஸ்வரன் ஃபேமிலியிலேயே அவனுடைய பெற்றோரை தவிர ஹரிஷிடம் எப்போதும் பாசமாக நடந்து கொள்ளும் ஒரு ஆள் அவனுடைய கசின் மனோகர் தான். ஹரிஷை தாத்தா வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடிவு செய்த போது அவனுக்கு ஆதரவாக பேசிய ஒரே குரலும் மனோவுடையதுதான். ஆனால் அங்கிருந்த பெரிய கூட்டத்தில் மனோவின் ஒற்றை குரல் எடுபடவில்லை. அதனால்தான் மனோ கல்யாணத்தில் கலந்து கொள்ள அவர்கள் மூவருமே ஆர்வமாக இருந்தனர். இது கேட்கவே சந்தோஷமா இருக்கு. அப்படின்னா உன்னோட ஒய்ஃப் சந்தனாவையும் நம்ம கூட கூட்டிகிட்டு போகலாமா? ரேவதி ஆர்வமாக கேட்டார். இல்லைம்மா, அவளோட ஃபேமிலியில் சில இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. இப்போ தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வருது. இப்போ புதுசாக அவகிட்ட கம்பெனி பொறுப்பு வேறு வந்திருக்கு. இந்த நேரத்தில் அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகிறது சரியாக வராது. நான் அவகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நம்ம மூணு பேர் மட்டும் போயிட்டு வரலாம். அவசர அவசரமாக கூறிய ஹரீஷ், எப்படியோ சமாளிச்சடா ஹரீஷ், இந்த அம்மா வேற நேரங்காலம் தெரியாமல் அவளை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அவளை எப்படி அங்கே கூட்டிகிட்டு வர முடியும்? அப்புறம் நான் இவ்வளோ நாள் மறைச்சி வச்ச வண்டவாளெல்லாம் தண்டவாளம் ஏறிடாது என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டான். சரிப்பா, நீ போய் உன்னோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணு. எங்களுக்கும் இங்கே கொஞ்சம் ஷாப்பிங் வேலை இருக்குது, நாங்கள் போயிட்டு வரோம். நாளைக்கு வேற நம்ம நியூயார்க் கிளம்பணும் சொன்ன ரேவதி கதிரையும் அழைத்து கொண்டு கிளம்பினார். அவர்கள் போன பிறகு நிக்கிதாவை அழைத்த ஹரீஷ், எனக்கு கொஞ்சம் நல்லதாக மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ் வேணும், அப்படியே மேரேஜுக்கு கொடுக்குற மாதிரி பெஸ்ட்டாக ஒரு கிஃப்ட்டும் அரேஞ்ச் பண்ணுங்க என்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தான். அடுத்த நாள் காலையில் ஹரீஷும் அவனது பெற்றோரும் ராஜேஸ்வரன் கம்பெனிக்கு சொந்தமான பிரைவேட் ஜெட்டில் நியூயார்க் கிளம்பிச் சென்றனர். சந்தனாவிடம் சொந்த ஊரில் ஒரு விசேஷம் இருப்பதாகவும் அதற்கு போவதாகவும் சொல்லிவிட்டு கிளம்பியிருந்தான். அடுத்த சில மணி நேரங்களில் அவர்கள் நியூயார்க்கை வந்தடைய ஏர்போர்ட்டில் அவர்களுக்காக ஆனந்த் ஏற்பாடு செய்திருந்த கம்பெனி லிமோ காத்திருந்தது. அவர்கள் நியூயார்க்கில் இருந்த ராஜேஸ்வரன் மாளிகையை வந்தடைய அங்கு ஃபங்க்ஷனுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருந்தது. மாளிகையைச் சுற்றி ஏகப்பட்ட லக்ஸுரி கார்கள் நிறுத்தப்பட்டிருக்க எந்த திசையில் நோக்கினாலும் பிரபலமான யாரோ ஒருவர் வந்து கொண்டிருந்தார்கள். ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு எந்த அளவுக்கு செல்வாக்குள்ளது என்பது அதை பார்த்தாலே தெரிந்தது. மாப்பிள்ளை மனோ வாசலிலேயே நின்று உறவினர்களை வரவேற்றுக் கொண்டிருந்தான். ஹரீஷை பார்த்ததும் அவனுடைய முகம் பளிச்சென்று மலர்ந்தது. ஹரீஷ், ஒரு வழியா நீ வந்துட்டியா? நான் உன்னை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் சொல்லியபடி ஆர்வமாக ஹரீஷை கட்டி பிடித்த மனோ சந்தோஷமாக சிரித்தான். அப்புறம் கல்யாண மாப்பிள்ள சௌக்கியமா என்று அவன் முதுகில் தட்டிய ஹரீஷ், உன்னை தான் நான் ரொம்ப மிஸ் பண்ண மனோ என்று ஃபீலிங்ஸோடு கூறினான். அப்போதுதான் ஹரீஷின் பின்னால் நின்றிருந்த கதிரையும் ரேவதியையும் கவனித்த மனோ, மாமா அத்தை, நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷம் என்று வரவேற்றான். மனோ, உன்னை பார்த்தே ரொம்ப நாளாச்சுடா, முன்னை விட இப்போ ரொம்ப ஹேண்ட்ஸமாக மாறிட்டடா ரேவதி சிரித்துக்கொண்டே சொன்னார். அதை கேட்டு வெட்கத்துடன் சிரித்த மனோ, போங்க அத்தை, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் கிண்டல் தான், நான் உங்கள் சமையலை ரொம்ப மிஸ் பண்ண தெரியுமா என்று கூறியவன் பக்கத்தில் திரும்பி தன்னுடைய ஃபியான்சியை அழைத்தான். ஸ்ருதி, இவங்க என்னோட ஃபேமிலியில் ரொம்ப முக்கியமானவங்க. இது கதிர் மாமா, ரேவதி அத்தை, அப்புறம் இதனோட கசின் ஹரீஷ் என்று அவளிடம் அறிமுகப்படுத்தி வைத்தான். ஸ்ருதியும் அவர்களை பார்த்து மரியாதையுடன் வரவேற்றாள். ஹரீஷ் அவளை சிஸ்டர் என்று அழைத்தான். அவளை பார்ப்பது இதுதான் முதல் முறையாக இருந்தாலும் ஸ்ருதி ஒரு நல்ல புத்திசாலி என்பதை ஹரீஷால் சுலபமாக கணிக்க முடிந்தது. ஹரீஷ், என்னோட அம்மா அப்பா அப்புறம் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் மெயின் ஹாலில் காத்துக்கிட்டு இருக்காங்க மனோ சொல்ல ஹரீஷ் புரிந்து கொண்டான். ஓகே மனோ, நீனும் நிறைய கெஸ்ட்டை welcome பண்ண வேண்டியிருக்கோம், நாங்கள் உள்ளே போய் வெயிட் பண்ணுறோம் சொல்லிவிட்டு தன்னுடைய அம்மா அப்பாவையும் அழைத்து கொண்டு உள்ளே சென்றான் ஹரீஷ். அந்த மாளிகையின் அலங்கரிக்கப்பட்ட ஃப்ரண்ட் டோரை பார்த்தபோது ஹரீஷ் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டான். சில வருடங்களுக்கு முன்பாக இந்த வீட்டிற்கு குட் பை சொல்லிவிட்டு இந்த கதவு வழியாக வெளியேறியது நேற்று நடந்தது போல அவனுக்கு இன்னமும் தெளிவாக ஞாபகம் இருந்தது. கதிர் அவனுடைய தோளில் தட்டி கொடுத்து, ஹரீஷ், அது எல்லாமே முடிஞ்சு போன ஒன்று. நம்ம ப்ரெசன்ட்ல வாழ்ந்துட்டு இனி ஃப்யூச்சரை பார்ப்போம். பாஸ்ட்டை நினச்சி வருத்தப்படுறதால எதுவுமே மாறப்போகிறதில்ல, அது உனக்கே நல்லா தெரியும் என்று கூறினார். நீங்கள் சொல்றதும் சரிதான்ப்பா. தலையாட்டிய ஹரீஷ் அமைதியாக உள்ளே நுழைந்தான். அவர்கள் மூவரும் ரிசப்ஷன் ஹாலுக்குள் நுழைய ஆனந்த் அவர்களை அன்புடன் வரவேற்றார். ஹரீஷை பார்த்ததும் ஓடி வந்த அவர், ஹரீஷ், நீங்க வந்ததை நினைச்சு எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று கூறினார். அதன் பிறகு கதிரையும் ரேவதியையும் பார்த்த ஆனந்த், நீங்களும் நம்ம ஃபேமிலிக்கு திரும்பி வந்தது ரொம்ப நல்ல விஷயம் என்றார். நாம் எல்லாரும் இப்படி ஒன்றா இருந்து சில வருஷங்கள் ஆச்சு. மனோட கல்யாணத்துல தான் திரும்பவும் எல்லாரும் ஒன்றா சேரணும்னு இருந்திருக்கு சொன்ன கதிரின் குரலில் வருத்தம் வெளிப்படையாகவே தெரிந்தது. அண்ணா, அதெல்லாம் ஏதோ ஒரு கெட்ட நேரத்தில் நடந்துருச்சு. அதை பற்றி பேசி இந்த ஃபங்க்ஷன் மூட கெடுக்க வேண்டாம். ஆனந்த் கெஞ்சுவது போல கேட்க கதிர் அமைதியாக தலையாட்டினார். அப்போது ஹரீஷ் ஏதோ சொல்ல வர அதற்குள் ஒரு ஷார்ப்பான வாய்ஸ் அங்கே குறுக்கிட்டது. நான் கூட யாரா இந்த பிக் ஷாட்டுன்னு யோசிச்சேன். நீங்கள் மூணு பேரும் மனோட கல்யாணத்துக்காக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் எப்போ கிளம்புறீங்க? அங்கு வந்த அகிலா இறுக்கமாக முகத்தை வைத்து கொண்டு கேட்டாள். அகிலா, என்ன பேசிட்டு இருக்க? நான் தான் அண்ணனையும் அவரோட ஃபேமிலியும் ஸ்பெஷலாக இன்வைட் பண்ணேன். அதோட அப்பாவும் கேட்டதுனால தான் அவங்க எல்லாரும் திரும்பி வந்தாங்க. தன்னுடைய மனைவி பேசியதை கேட்டு சங்கடப்பட்ட ஆனந்த் அவசரமாக கூறினார். ஹரீஷுடன் அவளுடைய கணவர் என்ன டீலிங் போட்டார் என்பது அகிலாவுக்கு தெரியாது. ராஜேஸ்வரன் குடும்பம் நிதி நெருக்கடியை சந்தித்த போது சண்முகம் தன் இளைய மகன் ஆனந்தை தனியாக அழைத்து பேசினார். ஹரீஷை கண்டுபிடித்து அவரின் சார்பாக மன்னிப்பும் கேட்க சொன்னார். அதன் பிறகுதான் ஹரீஷ் தன்னுடைய பணத்தை ராஜேஸ்வரன் ஃபேமிலி பிசினஸில் இன்வெஸ்ட் செய்வதற்கு சம்மதித்தான். அப்படி பார்க்கும்போது டெக்னிக்கலி இந்த ராஜேஸ்வரன் மாளிகை கூட ஹரீஷுக்கு சொந்தமானதுதான். இன்னும் சொல்லப்போனால் ஹரீஷ் நினைத்தால் ஒரே நிமிடத்தில் ராஜேஸ்வரனின் மொத்த ஃபேமிலியையும் திவாலாக்க முடியும். நான் என்னங்க தப்பா சொல்லிட்டேன்? அவங்க செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தாங்க? எரிச்சலுடன் சொன்ன அகிலா, அவங்க பையன் ஹரீஷ் இப்போ மட்டும் என்ன ஒழுங்காவா இருக்கான்? அவன் வேற ஒரு ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு மூணு வருஷமா இவங்களையே விட்டு விலகி தானே இருக்கான் என்று சத்தமாக கூறினாள். அவளுடைய அந்த காட்டு கத்தல் அங்கு கெஸ்டாக வந்திருந்த பலரின் கவனத்தையும் ஈர்த்தது. அதை பார்த்து ஹரீஷுக்கும் அவனது பெற்றோருக்கும் கோபம் வர ஆரம்பித்தது. இப்போது ஹரீஷை பார்த்து திரும்பிய அகிலா, நீ தியானா மீடியால இன்சார்ஜா இருக்கிறதால எங்க வேணாலும் வரலாம்னு நினைச்சிட்டியா? ஆனந்த் உன் மேல இறக்கப்பட்டதுனால தான் அந்த போஸ்டிங் உனக்கு கொடுத்தாரு. இந்த ஃபேமிலிக்கு இன்னும் நிறைய பிஸ்னஸ் இருக்கு, அது ஒன்றும் எங்களுக்கு தேவையே இல்லை என்று திமிராக கூறினாள். அப்போது ஆனந்த் அகிலாவின் மகனான கிஷனும் அங்கே வந்தான். ஹரீஷை வெறுப்புடன் பார்த்தவன், ஹரீஷ், இன்னைக்கு நீ இங்கே வந்திருக்கவே கூடாது, உன்னால எங்களுக்கு தான் ரொம்ப சங்கடமா இருக்கு என்றான். ஹரீஷ் அவனை தீயாய் முறைக்க, இன்னொரு பக்கம் அகிலா, ஆமா, ஒட்டுமொத்த ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கும் நீ ஒரு அவமான சின்னம், நீ திரும்பி சென்னைக்கே போயிடு என்று கூறினாள். அதை கேட்டு ஆனந்த் அதிர்ச்சி அடைந்தார். அகிலா, கிஷன் ரெண்டு பேரும் முதல்ல வாயை மூடுங்க. வந்திருக்க கெஸ்ட்டுக்கு முன்னாடி என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
தனது மனைவியையும் மகனையும் பார்த்து ஆத்திரத்துடன் பல்லை கடித்தார். அதான் என்ன பேசணும்னே தெரியாம உளறிட்டு இருக்காங்க என்று கதிரை பார்த்து மன்னிப்பும் கேட்டார் ஆனந்த். அகிலா ஹரிஷை பேசிய விதத்தை பார்த்து கதிரால் கோபத்தை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. ரேவதிக்கும் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. உங்களுக்கு என்னதான் ஆச்சுங்க? நீங்க ஏன் வந்ததுல இருந்தே இவங்களுக்கு சப்போர்ட்டாவே பேசிட்டு இருக்கீங்க? அகிலா முகத்தை சுளித்தாள். நீண்ட நாட்கள் கழித்து அந்த வீட்டுக்கு வந்த ஹரிஷுக்கும் அவருடைய பெற்றோருக்கும் முதல் நாள் அவ்வளவு நன்றாக தொடங்கவில்லை. அகிலாவும் கிஷனும் அதை மேலும் மேலும் மோசமாக்கினார்கள். பெரியப்பா பெரியமா, இந்த வீட்டுக்கு திரும்பி வர உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லையா என்று அவர்களை பார்த்து கேட்டான். கிஷனுக்கு சின்ன வயதிலிருந்தே ஹரிஷை சுத்தமாக பிடிக்காது. அவன் என்னதான் முயற்சி செய்தாலும் ஹரிஷ் அவனை விட ஒருபடி முன்னே இருந்தான். அந்த அளவுக்கு ஹரிஷ் எப்போதும் எல்லாவற்றிலும் பெஸ்டாக இருக்க கிஷனின் அடி மனதில் ஹரிஷின் மீதான வெறுப்பு ஆழமாக வேரூன்றியது. ஹரிஷ் செய்த இன்வெஸ்ட்மெண்ட் தோல்வியில் முடிந்ததால் அவன் அந்த வீட்டை விட்டு வெளியேற்றப்பட அதில் கிஷன் தான் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்படி இருக்கும் பொழுது திரும்பவும் ஹரிஷ் அந்த வீட்டின் உள்ளே வருவதை அவனால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? கிஷன், நீ அளவுக்கு மீறி பேசுற, ஹரிஷ் அவனை எச்சரித்தான். நான்லாம் கரெக்டாக தான் பேசுகிறேன், நீ தான் வெக்கமே இல்லாமல் இங்கே வந்து நிற்கிற. ஏதோ உனக்கு கொஞ்சமாவது சூடு சொரணெல்லாம் இருக்கும்னு நினச்சேன், அதெல்லாம் சுத்தமாக இல்லைன்னு இப்போ தான் தெரியுது. கிஷன் வேண்டுமென்றே ஹரிஷை தூண்டி விட்டான். கிஷன் வேணா, உனக்கு அவ்வளோதான் லிமிட். மனோ கல்யாணமாச்சேன்னு பார்க்குறேன், தேவையில்லாமல் என்னை சீண்டி விடாத. ஹரிஷ் முடிந்தவரை தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முயற்சித்தான். என்னடா ரொம்ப தான் பூச்சாண்டி காட்டுற, அப்படி என்னத்தை கிழிச்சிருவியா? நீயே ஒரு பல்லு புடுங்கின பாம்பு, உன்னை பார்த்து நான் பயப்படணுமா? அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. அதனால் உன் சீனை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு இங்கிருந்து கிளம்புற வழியை பாரு. கிஷன் அவன் இஷ்டத்துக்கு பேசிக்கொண்டே போனான். கிஷன், என்ன பேசிட்டு இருக்க? நாம் எல்லாரும் ஒரே ஃபேமிலி. ஆனந்த் அவனை தடுக்க பார்த்தார். யாரு இவங்க? நம்மளோட ஃபேமிலியா? அவனே ஒரு லூசர், அவனை போய் நம்மளோட ஃபேமிலின்னு சொல்றீங்க? அகிலா நக்கலாக கேட்டாள். ஹரிஷ் அதற்கு மேல் கட்டுப்படுத்தி கொள்ள முடியாமல் ஒரு அடி முன்னால் எடுத்து வைக்க அதற்குள் கதிர் தனது நெஞ்சை பிடித்து கொண்டு கீழே சரிந்தார். அப்பா உங்களுக்கு என்னாச்சு என்று பயத்துடன் கத்தினான். என்னங்க உங்களுக்கு என்னாச்சு? ரேவதியும் அழுது கொண்டே அவரை உலுக்கினார். ஹரிஷ் உடனே தனது போனை எடுத்து நைன் ஒன் ஒன்னுக்கு கால் செய்தான். பின்பு நிமிர்ந்து அகிலா மற்றும் கிஷனை பார்த்தவன், உங்க ரெண்டு பேரால தான் எங்க அப்பா இப்படி மயங்கி கிடக்கிறாரு, அவருக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு உங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன் என்று எச்சரித்தான். தன்னுடைய பெரியப்பா நெஞ்சை பிடித்து கொண்டு விழுந்த பிறகும் கிஷன் கொஞ்சம் கூட அசைந்து கொடுக்காமல் அலட்சியமாக நின்றான். அது ஹரிஷை இன்னமும் கோபப்படுத்தியது. ஆனந்தை திரும்பி பார்த்தவன், ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நான் தப்பான முடிவெடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அதனால சென்னைக்கு போறதுக்கு முன்னாடி என்னோட எயிட் தௌசண்ட் க்ரோர்ஸை திருப்பி வாங்கிட்டு போகலான்னு நினைக்கிறேன் ஹரிஷ் சொல்ல, அதை கேட்ட அகிலாவும் கிஷனும் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். என்ன உளறிட்டு இருக்க? நீ ஏதோ பெரிய கன்ஃபியூஷன்ல இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ எங்ககிட்ட கடன் கேட்கிறியா? அதைத்தான் இப்படி மாத்தி சொல்லிட்டு இருக்கியா? இப்போவும் உன்னை நம்பி கடன் கொடுப்போன்னு எப்படி நினைச்ச? இடுப்பில் கை வைத்து முறைத்தபடி அகிலா கேட்டாள். சித்தப்பா சொன்ன மாதிரி நீங்க ஆல்ரெடி ரொம்ப குடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்ககிட்ட கடன் கேட்கல, உங்களுக்கு கடன் கொடுத்துருக்கேன். ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லை, எட்டாயிரம் கோடி.
ராஜேஸ்வரன் ஃபேமிலி பிஸ்னஸ் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு முழிச்சப்போ அதிலிருந்து வெளியே வர்றதுக்காக என்னோட பணத்தை நான் கடனாக கொடுத்தேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களோட ஹஸ்பண்ட் என் மேலே பரிதாபப்பட்டு ஒன்றும் தியானா மீடியாவை தூக்கி கொடுக்கல. நான் கொடுத்த பணத்துக்கு பதிலாக தான் அந்த கம்பெனியை என்கிட்ட கொடுத்தாங்க. சித்தப்பா தான் எல்லா அக்ரிமெண்ட்டையும் போட்டார். நீங்கள் வேணால் அவர்கிட்டயே கேட்டு பாருங்க. அப்புறம் இன்னொரு தடவை என் அப்பா அம்மாவையும் அவங்க முன்னாடி என்னையும் இன்சல்ட் பண்ணி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. நான் எப்பவும் இதே மாதிரி பொறுமையாக இருக்க மாட்டேன் என்று ஹரிஷ் பேசிய விதத்தில் அகிலா மிரண்டு போனார். இன்னொரு பக்கம் ஆனந்தின் முகம் பேயறைந்தது போல இருந்தது.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.